Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஷிஃபான்லேயே ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு வெயிட்டாலாம் இருக்காதுங்க. லைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த தீபாவளிக்கு நல்லா தக தக நம்ம வந்து வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் கிராண்டாக எடுக்கணும்னு நினச்சா இந்த வெரைட்டி எடுக்கலாம். ஸோ அழகான ஒரு மயில் கழுத்து கலரில் ஆரம்பித்து ப்ரௌனு, பிங்க்கு, ப்ளூ, சிந்தாமணி ப்ளூ, வயலட், இது பாருங்கள் light shade of milk green. So இத்தனை கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஆறு கலர்ஸ் செமையாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ. ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுபாய்க்கு நல்ல சாரீ கலெக்ஷன்ஸ் இந்த தீபாவளிக்கு எடுக்கணும்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம ம நம்மளோட Mahanyas தான். ஸோ வந்தீங்க அப்படின்னா சாரீ கலெக்ஷன்ஸாக டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போகலாம். ஸோ நேரம் என்னால் வர முடியாது அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பா காட்டுற சாரீ கலெக்ஷன்ஸை கிளியராக மட்டும் ஃபோட்டோ எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கான்னு கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காட்ட ஆரம்பிங்கண்ணே. ஸோ வாங்க ஒவ்வொரு கலராக பார்க்கலாம். ஸோ அந்த ரெண்டு கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் அழகான ஒரு வயலட்லேருந்து ஆரம்பிக்கலாம். செம்ம கிராண்டாக இருக்குங்க சாரியை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு பார்ட்டி வேர் தீபாவளிக்கெலாம் ரொம்பவே ஆப்டான ஒரு கலெக்ஷன். இது முந்தான நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். டபுள் சைடு பார்டரும் நல்லா ராயலாக வந்துடுது. ஸோ இது பார்டர், சாரியோட பாடி ஃபுல்லாக அது வந்துடுது. ஓகே, இது ப்ளவுஸ் பாருங்கள். ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க ப்ளவுஸ் கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். ஓகேண்ணா, கைக்கு வந்து சாரிக்கு வரக்கூடிய அதே பார்டர் உங்களுக்கு கைக்கு வந்துடுது. அடுத்து அழகான ஒரு மில்க் க்ரீன் பார்க்கலாம். ஓகே ஓகேண்ணா, இது ப்ளவுஸ். ஓகே, சூப்பராக இருக்குங்க அந்த saree collection. So two thousand five ஹண்ட்ரடுக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சாரீ வெரைட்டி. லைட் ஷேட் வேணுன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த கலர், இப்போ டார்க் ஷேட் பார்க்கலாம். அழகான சிந்தாமணி ப்ளூ, வாவ் கலெக்ஷன் தாங்க இது. ஓகே ஓகே, இதுதான் ப்ளவுஸ். ஓகேண்ணா, அடுத்து அழகான பிங்க் பார்க்கலாம். ஓகே ஓகே, இதுதான் ப்ளவுஸ். ஓகே, சாரியில் பார்டர் வந்து உங்களுக்கு ப்ளவுஸில் பார்டர் வந்து சாரியில் வரக்கூடிய அதே பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அழகான ஒரு ப்ரௌன் பேக்ரவுண்டில் செம்மையான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த சாரீ பார்க்கலாம். நல்லா கிராண்ட் லுக்கிங்காக இருக்குது. ம் இதுதான் ப்ளவுஸ். ஓகேண்ணா. ஸோ சூப்பராக இருக்குது வெரைட்டி. அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தான. ஓகே ஓகேண்ணா, சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலர் இது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.